இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலில் வந்து பார்த்தீங்கன்னா, முத்துவும் மீனாவும் கிறிஸை வந்து ஸ்கூலுக்கு அழைத்து வரும்போதும் அங்கே வந்த மாஸ்டர் அவர்களிடம் வந்து நடந்தவற்றை சொல்கிறார்கள். மேலும் நீங்கள் இப்படியே வந்து கிறிஸை கூட்டி கொண்டு சென்று விடுங்கள், இல்லைன்னு சொன்னால் கிறிஸை வந்து போலீஸார் வந்து பிடிச்சு விடுவார்கள் என எச்சரிக்கிறார்கள். ஆனாலும் வந்து முத்து வந்து எத்தனை நாளைக்கு இப்படி இருப்பது, அவர்களுடன் பேசி முடிவு பண்ணலாம் என்று போலீசாரிடம் வந்து கிறிஸை அழைத்து செல்ல வேண்டாம் என கெஞ்சுகிறார். ஆனாலும் அவர்கள் நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாத, கம்ப்ளைண்ட் கொடுத்த தந்தையிடம் வந்து சென்று பிரச்சனையை வந்து முடிக்க பாருங்கள் என்று ஒரு நாள் வந்து டைம் கொடுக்குறாங்க. அதே நேரத்தில் வந்து கிறிஸ் இந்த விஷயத்தில் இருந்து வந்து மீட்பதற்காக வக்கீலை வந்து பார்க்கிறார் ரோஹிணி. மீனா வந்து கிறிஸை வந்து அழைத்து கொண்டு மகேஸ்வரியின் வீட்டுக்கு செல்கிறார். பிறகு அங்கே வந்து கிறிஸை விட்டு விட்டு முத்துவுடன் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தவரின் வந்து வீட்டுக்கு செல்கிறார். இன்னொரு பக்கம் வந்து மகேஸ்வரியின் வீட்டுக்கு வந்த வித்யா முத்துவும் மீனாவும் இந்த விஷயத்துல வந்து கிறிஸை காப்பாற்றி விடுவார்கள், அதனால் நீ இதுல வந்து தலையிட்டு புதிய பிரச்சனையில சிக்காத அப்படின்னு சொல்கிறார். ஆனாலும் ரோஹிணி முத்துவும் மீனாவும் முடியாவிட்டால் கிறிஸை வந்து கைவிட்டு விடுவார்கள் என்று சொல்கிறார். இதுல வித்யாவிற்கும் ரோஹிணிக்கும் வந்து வாக்குவாதம் நடக்கிறது. இறுதியில முத்து வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தவரின் வீட்டுக்கு சென்று பேச அவர் வந்து தனது முடிவில் இருந்து மாறல. இதனால் முத்து அவருடைய காலில் விழுந்து கெஞ்சுகிறார். ஆனாலும் தப்பு செஞ்சவன் தண்டனையை அனுபவிக்கத்தான் வேண்டும் என்று முகத்தில் அடித்தது போல வந்து கதவை சாத்தி விட்டு செல்கிறார். எனினும் வந்து ஒரு முடிவு காணாமல் இங்கிருந்து செல்றல் அப்படின்னு சொல்லி முத்துவும் மீனாவும் அங்கேயே வந்து இருக்கிறாங்க. இதுதான் அன்றைய நாளுக்கான எபிசோடு. அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.